ஓம் சாய்ராம். saimahima TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சச்சரிதத்துடைய கேள்வி பதில் பகுதி நான்குல குலுக்கல் முறையில பாபாவால தேர்ந்தெடுக்கப்பட்ட சாய் பக்தர்களுடைய பெயர்களை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். வெற்றி பெற்ற சாய் பக்தருடைய முதல் பெயர் சென்னையை சேர்ந்த தேவகி மோகன். இரண்டு சென்னையை சேர்ந்த திருமதி விமலா ராஜ். மூன்றாவது திருவொற்றியூர் குமுதா. நான்காவது ஊட்டி பரிமளா. ஐந்தாவது மலேசியா சகோதரர் புஷ்பவல்லி. ஆறாவது கனடா மெர்லின். ஏழாவது மங்களா பவானி. எட்டாவது யூகேவை சேர்ந்த ரங்கநாதன். ஒன்பதாவது திருமதி வசந்தா அம்பலவாணன். வெற்றி பெற்ற சாய் பக்தர்களுக்கு சாய் பக்தர்கள் மற்றும் சாய் மகிமா அன்னசேவா குழுவினர் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வெற்றி பெற்ற சாய் பக்தர்கள் இவங்களுக்கு பாபாவுடைய பிரசாதம் கூடிய விரைவில் ஷீரடியிலிருந்து வந்தடையும் அப்படின்றத தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய ஜெய சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், ஹரியின் ரூபம் சாய்.